கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லவும், மயில் வாகனம் வந்து எல்லா உண்மையும் வந்து அவங்க மாமா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. கார்த்திக் வேறு யாரும் கிடையாது, உங்கள் தங்கச்சி பையன் தான் அப்படின்னு சொன்னோன்னா கார்த்திக் கிட்ட வந்து செம மாதம் வந்து ஓடி வந்து தன்னோட தங்கச்சி பையனை பார்த்து கார்த்தி என்னை மன்னிச்சிருப்பா அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 25 வருஷம் கழித்து தன்னோட அம்மாவை பார்க்கறதுக்காக கார்த்தி வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. செம எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயாவும் சரி சந்திரகலா ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. ஏன்னா சாமுண்டேஸ்வரிக்கு ஆதரவாக ஒரே ஆளாக இருந்தது நம்ம கார்த்திக் தான். அவனை வந்து ஊரை விட்டு வெளியில் அனுப்புனதுனால இனிமேல் நம்ம நினச்சதெல்லாம் சாதிக்கலாம், இந்த பழி வாங்கலாம் சாமுண்டேஸ்வரியை அப்படின்னு சந்தோஷத்தோடு இருக்காங்க. வீட்டில் வந்து மறுபடியும் டிரைவர் கார்த்திகை பற்றி தப்பு தப்பாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து சாமுண்டேஸ்வரி அவன் தான் வந்து நம்ம வீட்டை விட்டு ஊரை விட்டு போயிட்டான்ல, இனிமேல் அவனை பற்றி என்கிட்ட யாரும் பேச வேண்டிய அவசியம் கிடையாது, தேவையும் கிடையாது, அவங்கவுங்க அவங்க வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து மயில் வாங்கினா செம்ம கோவத்தில் இருக்காங்க. அவங்க மாமா மேலே வந்து மாமா வாங்க உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் போய் வந்து இப்படிலாம் வந்து அவருக்கு எதிராக வந்து பேசுவீங்க நான் கடவுளை கூட நினச்சி பார்க்கல. ஏன் மாப்பிள்ள வெறும் வந்து டிரைவருக்காக வந்து என்னை வந்து நீங்கள் எதிர்த்து பேசுகிறீங்களே, இது நியாயமா? அந்தளவுக்கு நான் என்ன தப்பு செஞ்சுட்டேன்? நான் கண்ணால் பார்த்தது தானே சொன்னேன் அப்படின்னா அவர் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னா யாராக இருந்தால் எனக்கு என்ன மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறப்ப உங்கள் தங்கச்சி இப்போ அபிராமி இருக்காங்களா அவனோட பையன் தான் அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் நீங்கள் அவரை தான் வந்து பழி போட்டு நம்ம குடும்பத்துக்காக வந்து அவர் எவ்வளோ கோடி சொத்துக்கு அதிபதி தெரியுமா, அவர் வந்து உங்கள் வீட்டில் வந்து வேலைக்காரனாக இருக்கணும்னு என்ன அவசியமா, இதெல்லாம் புரிஞ்சுக்காமல் இப்படி அவர் மேலே பழியை போட்டு பஞ்சாயத்தில் வந்து அவமானப்படுத்திட்டீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ நான் அவனை பார்த்தே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. மயில் வாங்கினா அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே கார்த்தி என்னை மன்னிச்சிருப்பான், நான் வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை, எனக்கு தெரியாமல் சொல்லிட்டேன், நான் கண்ணால் பார்த்ததை போய் வந்து பஞ்சாயத்தில் சொல்லி உன்னை வந்து கஷ்டப்படுத்திட்டேன்ல அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்தி எனக்காக ஒரே ஒரு உதவி செய்றியா? என்ன சொல்லுங்க மாமா அப்படின்னு சொன்னோன்னே நான் வந்து என் அம்மாவை பார்க்கணும்ப்பா, 25 வருஷம் ஆச்சு, பார்க்குறதுக்கு மட்டும் ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் எனக்கு செஞ்சு கொடுக்குறியா? நான் வந்து அவங்க காலில் பிடிச்சி மன்னிப்பு கேட்டு அழணும்ப்பா, அவங்கள 25 வருஷமாக பார்க்காம தவியாக தவிச்சு போயிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் அழைச்சிட்டு போகிறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்தி வந்து இந்த மாதிரி உங்கள் பையனை வந்து நான் பார்க்கறதுக்காக அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு. நிஜமாக தான் சொல்கிறியாப்பா, என் பையனை பார்க்க போகிறேன்னா இத்தனை வருஷம் கழிச்சு அப்படின்னா ஆமாம் எங்கேப்பா சாமுண்டேஸ்வரிக்கு தெரிஞ்சிட போகுது, அதுக்கு அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் செம சந்தோஷத்தில் வந்து தன்னோட பையனை வந்து இத்தனை வருஷம் கழித்து பார்க்க போகிறேங்கிறதுனால கோயிலில் அவங்க சந்தோஷத்தோட பூரிப்போடு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க வாசலையே நோக்கி. அந்த சமயத்தில் கார்த்தி மயில் வாகனம் இந்த பக்கம் ராஜரத்னம் அவங்க 3 பேரும் வந்து வேகமாக வராங்க. வந்தோன்னே வந்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து காலில் விழுந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் என்னை மன்னிச்சிருமா, நான் வேணும்ன்ட்டு எதுவும் தப்பு செய்யலை, சாமுண்டேஸ்வரிக்கு வந்து நீங்கள் வந்து அவசரப்பட்டு நீங்கள் செஞ்ச அப்பா செஞ்ச எடுத்த முடிவுனால வந்து அவள் வாழ்க்கை வீணாக போயிடும் கூடாதுங்கிறதுக்காக தாம்மா அவள் கூட நான் நின்னேன், என்றைக்குமே நியாயம் பக்கம் தானே நிற்கணும்னு நீ சொல்லுவல்ல, அதுக்காக தான் அவளுக்கு ஆதரவாக நான் நின்னேன், அது தப்பா அப்படின்னு சொல்கிறப்ப ஐயா எந்திரியா எந்திரியா, உன்னை வந்து எத்தனை வருஷமாக நான் வந்து பார்க்கணுன்னு தவியாக தவிஞ்சே தெரியுமா, ஆனால் நீ இப்பயும் வந்து அதுக்காக மன்னிப்பு கேட்குற பாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, உன்னை நான் நல்லபடியாக தான் வளர்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே என்னப்பா எந்திரிச்சு உட்காரு, இதுக்காகலாம் வந்து அழக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப மயில் வந்து கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எதுக்காக வந்து டக்குன்னு உண்மையை சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டோன்னே, பின்ன என்னப்பா ஓ மேலே வந்து அவரே வந்து ஒரு பழி சொல்கிற மாதிரி ஆகி போயிடுச்சு, இதுக்கப்புறமும் நான் வந்து மூடி மறைச்சிக்கிட்டு இருந்தேன்னா வந்து சரியாவா இருக்கும், அவருக்கு அப்போ தான்ப்பா தெரியும், இப்போ பார்த்தியா எல்லா பிரச்சனையும் வந்து சுமூகமாக முடிஞ்சிருச்சு, இது மட்டும் ஆரம்பம் தான்ப்பா, அங்கே நீ வெளியில் வந்த சந்தோஷத்தில் அந்த சந்திரகலாவும் சரி அதே மாதிரி மாயாவும் சரி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க, எப்படியும் வந்து ரேவதியை வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு மொத்த சொத்தையும் வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க, நீ தான்ப்பா எப்படியாவது வந்து தடுத்து நிப்பாட்டணும், அதை மறந்துடாத அப்படின்னு சொல்கிறாங்க கார்த்திகிட்டன். அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது, நான் உங்களுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு மாசா மீசியை முறுக்கிறதோட முடிஞ்சிருக்கு.